நம்ம சென்னையே இப்போ சிங்கப்பூர்ல.
எல்லாம் சென்னை பிராண்ட்.
கோவையில் மிக பிரம்மாண்டமாக நூற்றுக்கும் மேற்பட்ட பன்முக திறமையாளர்கள் கலந்து கொண்டு அசத்திய அசத்த போவது யாரு சீசன் டூ அறிமுக விழா.
இது பெரிய வெற்றி அடையும்.
ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் கோவை மக்களே.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
ஒரு அழகான மேடை.
நிறைய கலைஞர்களை உருவாக்கும் ஒரு பிளாட்ஃபார்மா இது இருந்திருக்கு, இருக்க போகுது.
இது அசத்த போவது யாரு?
அசத்த போவது யார் நிகழ்ச்சியின் அன்பு ரசிக பெருமக்களுக்கு இந்த காலை நேரத்திலே நல்லதொரு வணக்கத்தை சொல்லி, மற்றும் நமது நிகழ்ச்சியின் அன்பான நடுவர்கள் மதன் பாபு சார் அவர்களுக்கும் பாஸ்கி சார் அவர்களுக்கும் வணக்கத்தை சொல்லி, மேலும் நமது நிகழ்ச்சியின் அன்பு தொகுப்பாளினி உஷாக்கா அவர்களுக்கும் வணக்கத்தை சொல்லி, இன்று நமது நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள சிறப்பான சீஃப் கெஸ்ட் மற்றும் நல்லதொரு நடிகர், நல்லதொரு டைரக்டர் உயர் திரு ராஜ் கபூர் சார் அவர்களையும் வணங்கி, சார் நிகழ்ச்சிக்கு போகலாமா சார்?
ஆ போகலாம். இன்னைக்கு எந்த மாதிரி ஜோக் சொல்லி அசத்த போறீங்க?
பொதுவாக வெரைட்டி ஜோக் சொல்லி அசத்தலான் இருக்கேன் சார்.
பொதுவாக வெரைட்டியா?
ஆமாங்க சார்.
Variety variety.
Okay.
ஆமாம் சார்.
அதில் பொதுவானா என்ன, வெரைட்டினா என்ன?
சார் சொல்லி கொடுத்தீங்கன்னா சொல்லிடுவேன் சார்.
அதில் பொதுனா இன் ஜென்ரல், அதில் வெரைட்டின்னா வந்து
சரிங்க சார்.
வகை.
வித்தியாசமான.
ஓ
ஸோ வந்து பொதுவாக வித்தியாசமான ஜோக் சொல்ல போறேன்னு சொல்ல வரீங்க.
ஆ ஆமாம் சார், ஆமாம்.
அசத்திருங்க.
ரொம்ப நன்றி சார். மாவீரன் நெப்போலியன் உண்மையாகவே ரொம்ப அழகான ஒரு வரி சொல்லியிருக்கிறாரு. வானத்தில் இருக்கும் நட்சத்திரமாக இருக்க ஆசைப்படாதே, இருட்டில் ஒளி தரும் மெழுகுவர்த்தியாக இருக்க ஆசைப்படு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா சின்ன சின்ன இடைகள் வெளிகளில் கூட நம்ம கூட சந்தோஷப்பட்டுக்கலாம்.
இல்லை, அப்புறம் இன்னொரு விஷயம், இடைவெளின்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கோம். இடைகள் வெளிகள் அப்படின்னீங்களே, அது என்ன வார்த்தை? ஒரு புதுமையான வார்த்தையாக இருக்குது தமிழுக்கு, சொல்லுங்களேன்.
எனிவே, இடையில் ஏற்பட்ட தடங்களுக்கு வருந்துகிறோம்.
ரொம்ப நன்றி சார். ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், பிராந்தியில ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சு குடிச்சிருக்கான். வந்து கேட்குறானுங்க, டே என்னடா பிராந்தியில ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சு குடிக்கிற? டாக்டர் தான்டா எனக்கு சொல்லியிருக்கிறாரு பிராந்தியை கையால தொட்டு கூட பார்க்கக்கூடாதுன்னு. ஓ, அதனாலதான் ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சு குடிக்கிறியா, பரவாயில்லையே, இது நல்லா இருக்கு. டாக்டர் டாக்டர் என் பொண்டாட்டி இந்த மாதிரி கொஞ்ச நாளாவே நைட்டானா முழிச்சிட்டு முழிச்சிட்டு உட்காந்துக்கிறா டாக்டர், இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டியை பார்க்க முடியறதே இல்லை. எப்பத்துல இருந்து இப்போ உனக்கு இந்த பிரச்சனை இருக்கு? எங்க வீட்டுக்கு அவளோட தங்கச்சி வந்ததுலேருந்து இதே பிரச்சனை தான் டாக்டர், டெய்லி நைட்டு. அடப்பாவி, ஒன்ன மாதிரி ஆளை வச்சுட்டு அப்புறம் அப்படிதான்டா இருக்கும். இது பரவாயில்ல, உண்மையாவே சொல்ற மாப்பிள்ள அந்த படம் மிகப்பெரிய திகில் படமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படிங்க சொல்றீங்க? உண்மையாவே நடிகைங்க எல்லாம் மேக்கப் போடாமே நடிச்சிருக்காங்களா? ஓ, அதுதான் திகில் படமா? அதுலயும் பாருங்க, லவ் பண்ணும்போது இன்னும் அழகாவே நடக்கும். விமலா, உண்மையாவே உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த சொல்றேன், இந்த இடத்துல கடமைப்பட்டிருக்கேன். நான் வந்து எங்க அண்ணனை மாதிரி மிகப்பெரிய கோடீஸ்வரனோ மிகப்பெரிய பணக்காரனோலாம் கிடையாது. அவன் கார் வச்சிருக்கான், வீடு வச்சிருக்கான், பங்களா வச்சிருக்கான், நிறைய இடங்கள் வாங்கி போட்டிருக்கான், பெரிய சினிமா நடிகர் வேற. சரி அதெல்லாம் விடுங்க, உங்க அண்ணன் அட்ரஸ் மட்டும் கொடுங்க அப்படின்னு இருக்கு அந்த அம்மா. பாவம் அவங்க ஒரு பக்கம்.
மகா, நீங்க சொன்ன மாதிரியே ஆக்சுவலாக ஒருத்தர் சொன்னார், எங்கள் அப்பாவுக்கு வந்து தொண்ணூற்றி மூணு வயசாகுது, பயங்கர கோடீஸ்வரர், அவர் கூடிய சீக்கிரம் செத்துருவார், எனக்கு தான் எல்லா சொத்தும் வரப்போகுது, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டான். அந்த பொண்ணு மாட்டேன்ட்டு போயிடுச்சு. அடுத்த வாரம் அவனுக்கு அம்மாவாயிடுச்சு.
மூன்று முடிச்ச
அவ இவ்வளோ விஷயம் சொல்லி கொடுத்துட்டார்ல, வயசானவர் கோடீஸ்வரர் சீக்கிரம் செத்துற போறாருன்னு. அந்த அம்மா இவருக்கு சித்தி ஆயிடுச்சு.
என்னங்க கொஞ்ச நேரமாவே இந்த எஃப்எம்ல மலையாள பாட்டாவே போட்டுட்டு இருக்கிறேன். சும்மா இருங்க சார், இது நேயர் விருப்பம் கிடையாது, நாயர் விருப்பம். ஏன்னா அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. என்ன டாக்டர் நான் கேஸ் ப்ராப்ளம் சொல்லிட்டு வந்தேன், எனக்கு போய் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணுன்றீங்களே, இது உங்களுக்கு நியாயமா இருக்கா? உனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, பேசாம இரு. உனக்கு கேஸ் ப்ராப்ளம், எனக்கு கேஷ் ப்ராப்ளம். இது பரவாயில்லையே, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கோம். அதுலயும் பாருங்க, என்னப்பா அந்த டாக்டர் என்னைக்குமே ரொம்ப சந்தோஷமா கலகலப்பா இருப்பாரு, இன்னைக்கு இவ்வளவு வருத்தத்துல இருக்கிறாரு, என்ன காரணம்? எவனோ ஒருத்தன் மருந்து வாங்குறதுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டு போயிருக்கான். எப்பா மருந்து வாங்குறதுக்கு டிப்ஸ் கேட்கறது நல்ல விஷயம் தானே, சும்மா இருயா, எவனோ ஒருத்தன் எறும்பு மருந்து வாங்குறதுக்கு வந்து டிப்ஸ் கேட்டு போயிருக்கானா, அவன் எவன் செஞ்சு இவர் ஒரு பக்கம் தேடிட்டு இருந்திருக்கிறாரு. அதுல இன்னொரு பக்கம் ரொம்ப அழகாவே நடக்கும். என்ன நேத்து அந்த டாக்டர் ஒருத்தர் ரொம்ப அசிங்க அசிங்கமா திட்டிட்டு போயிட்டானாமா, என்ன ஆச்சு என்ன ஆச்சா? அவர் ரொம்ப தெளிவான டாக்டர், கன்சல்டிங் ஃபீஸ் போக கடைசியில் இன்சல்டிங் ஃபீஸும் வசூல் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி டாக்டர் எங்கேயாவது பார்க்க முடியுதா? ஏப்பா நேத்து வரைக்கும் நல்லா தான் இருந்தான் அவன், நேத்து வரைக்கும் கூட ரொம்ப அழகா சிரிச்சு பேசிட்டு இருந்தா, இன்னைக்கு என்ன அவனை ஸ்ட்ரெச்சர்ல தள்ளிட்டு போறாங்க. சும்மாறா, உனக்கு ஒன்றும் தெரியாது, நர்ஸ் நந்தினியை பார்த்து ஸ்ட்ரக்சர் சூப்பரா இருக்குன்னு இருக்கான், அதான் ஸ்ட்ரெச்சர்ல தள்ளிட்டு போறானுங்க. டாக்டர் என் பொண்டாட்டிக்கு பாம்பு கடிச்சிருச்சு. யோ அதுக்கு பொண்டாட்டியை கூட்டிட்டு வரணும் இல்லையா, எதுக்கு என் பாம்பு எடுத்துட்டு வந்திருக்க? ஒன்றும் இல்லை டாக்டர், பொண்டாட்டியோட விஷமெல்லாம் பாம்பு கேறிடுச்சு, முதல்ல பாம்பை காப்பாத்துங்க அப்படின்னு இருக்கான். பொண்டாட்டியோட விஷம் பாம்பு கேறிடுச்சு எந்த அளவுக்கு இருந்திருக்கு பாருங்க. அது ஒரு பக்கம். அதுலயும் பாருங்க இன்னும் கொஞ்சம் கூட வித்தியாசமா நடக்கும். டாக்டர் எனக்கு கொஞ்ச நாளாவே முதுகு ரொம்ப அரிப்பு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு டாக்டர், என்ன பண்றது? உடனே அந்த ரூமுக்குள்ள போப்பா. ஏன் டாக்டர் ஏதாவது மாத்திரை மருந்து ஏதாவது கொடுக்க போறீங்க? இல்லப்பா எனக்கு முதுகு அரிக்குது, நான் உனக்கு சொரிஞ்சு விட்றேன், நீ எனக்கு சொரிஞ்சு விடு, ரெண்டு பேரும் ஒத்தாசை பண்ணிக்குவோம். நம்ம எந்தெந்த விஷயங்களை நெகட்டிவ் தருணங்கள் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றிக்க ட்ரை பண்ணோம்னா நம்மளோட லைஃப் உண்மையாகவே ரொம்ப என்ஜாயபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இனிய வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி நன்றி நன்றி.
வெல்டன் மகா. ராஜ்கபூர் சார், எங்கள் மகாவோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன?
மகான்னு மொட்டையாக சொன்ன நான் வந்து சின்ன பிள்ளை பொண்ணுன்னு நினச்சேன், ஆனால் பையன் பின்னி எறிஞ்சிருக்கான்.
சார், இப்போ என்னை பற்றி ஏன் பேசுனீங்க?
பார்த்தீங்களா, மொட்டை என்னன்னே உங்கள் நினப்பு எனக்கு வருமா? இது விதையை போட்டோன்னே முளைக்கும் போதே கனிகளோடு வந்த ஒரு புள்ள இது. வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி சார். நன்றி நன்றி நன்றி.
குடும்பத்துல பிரச்சனை வராம இருக்குது ரெண்டே விஷயம் சார். மனைவி வந்து வராம இருக்கணும், இல்ல மாமியார் வீட்டுக்கு போச்சுன்னா வராம இருக்கணும்.
ஆ கெட்டு மேல கெட்டு மேல கெட்டு மேல கெட்டு மேல.
என்கிட்டயே நடிச்சு கட்டுற மவன செத்துடா. பெருமாள் மேல சத்தியமா அந்த அஞ்சு ஊசியும் ஓட்டது நான் தாண்டா. என்ன விட்டுடுங்க அம்பிய போங்கடா பின்றியடா.
ஐயா, இவ்வளோ தூரம் நீங்க கை தட்டினீங்களே, கைலாசாவுக்கு ரூட்டு கேட்டீங்களா ஐயா? கைலாசாவுக்கு வாங்க ஐயா, சந்தோஷமா இருங்கய்யா.
நான் இறங்கி வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா.
மச்சாம்பாரி எனக்கு ஒரு ஆப்பு.
பாவமும் புண்ணியமும் எப்போ ஜீரோல இருக்கோ அப்பதான் உங்களுக்கு அடுத்த பிறவி என்பது கிடையாது. ஸோ அதனால தயவு செய்து உடலில் உயிர் இருக்கும் போதே புண்ணியத்தை சேர்த்து விடுங்கள்.
வாழ்க்கைன்றது வாழைப்பழம் மாதிரி, சாப்பிட்டா சத்து, சறுக்குனா டெத்து, அவ்வளவுதாங்க வாழ்க்கை.
அந்த டிஜிபி கிட்ட போய் சொல்லு, பாம்புக்கு மகிடி ஊதிட்டு இருக்கான்.
ஒரு அற்புதமான பாட்டு ஒண்ணு பாடி இருக்கீங்களே படத்துல.
நான் பாட்டுனா
இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குயா, லியோனி பாட்டுன்னு சொன்னாங்க.
ஐயா, அது லியோனி பாட்டு இல்லைங்க, அது லியோ பாட்டுங்கய்யா.
மலை மேல மலை, மலையில ஓரளவு ஒரு இது பரலுது,
மலை மேல ஒரு.
ஐயோ. ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அந்த நாயோட இவர் ஒரு பத்து வருஷம் வாழ்ந்துட்டு இருந்தாருன்னு சொல்லி சொன்னார்.
நாய் கூட பத்து வருஷம் இருந்திருக்காரு. நீங்க ஜோக்குக்கு நீங்க சொல்றீங்க, கல்யாணம் எனக்கு பத்து வருஷம் ஆச்சு.
அதுதான் சொல்றாரு.
நீங்க பாட்டு ஏதாவது கோத்துட்டு நாளைக்கு சாப்பாடு கிடைக்காம போயிட போதுங்கண்ணா.
இளையவர் ஓவியவே உற்சாக காவியவே ஓடே நறுபலர ஒடியவர் பொதுருளவே அன்பே அமுதே இசை சென்றல இட்டிசை சுவைய பரகத படிய பண்பத விளக்க
படிய கனிய பலரச சுவைய மரகத மணிய மாணிக்க சுடரே மன்மத விளக்க என்று.
ஐயா சாரி ஆண்டி, வீடு மாறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆண்டியா? யோ, நான் உன் பொண்டாட்டியா?
பொண்டாட்டியா?
சார், அந்த ரொமான்ஸ் பண்றப்போ ஒரு கொசு வந்து உங்களுக்கு கடிச்சிருச்சு சார்.
నేను పెద్ద ప్రొడ్యూసరు, హీరో కారు, నేను కొడుకు கொசுவா?
என்ன சொல்லுவ, டைனோசர் தானே?
இல்ல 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 இல்ல
சார், காண்டாமிருகம் சார்.
ஆ, காண்டாமிருகம் எத்தனை வருதுயா?
உடனே சிரிக்கிறாள் நூத்தி பத்து வயசு. அப்படியே பருக்கு பருக்குன்னு முழிக்கிறவனுக்கு பங்குனி பதிமூணு. இது என்ன தெரியுமா?
என்னது?
இதான் ஃபேன் ஃபாலோவிங். இது வந்து மீன். இது என்னது?
என்னாச்சு?
விட்டமின். இத்தனை வருஷமா இருக்கும் மகேஷ், சொல்ற உரம் போய் பேக் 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 ஃப்ரண்ட்லயே போகும்.
ஏன்
எல்லா சேவலும் எப்படி கத்தும்? கொக்கரக்கோன்னு கத்தும்.
ஆமா.
இது மட்டும் ஜெயிக்குதுன்னு கத்தும்.
ஏன்?
ஏன்னா நாட்டுக்கோழி.
எவ்வளவு சிங்கம் மாதிரி standup comedy பண்ணி சார் உங்களை டெவலப் பண்ணா இப்ப ப்ராப்பர்ட்டி காமெடி வந்து
அசத்த போவது யாரு சீசன் டூ உலகம் முழுவதும் எதிர்பார்க்காங்க.
தவறாம நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்க வாங்க வந்தாருங்க சிரிக்கானுங்க. நாங்க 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 தாங்க அசத்தா போறோம் பாத்துக்கங்க.